வணக்கம். இப்போ தலைமுடி வளர்ச்சி, தலைமுடி முடி நல்லாவே வளரலைன்னாக்கா, கொட்டிகிட்டு இருக்குனாக்கா, நம்ம ஒரு கைப்பிடி பீட்ரூட் துருவல் எடுத்துகிட்டு இருக்கோம். அது தேங்காய் எண்ணெய் போட்டு காய்ச்சி நம்ம தலைக்கு தேய்ச்சின்னு வர்றப்போ உங்களுக்கு நல்ல முடி நல்லா வளரும். இப்போ நான் ஒரு கைப்பிடி துருவல் போட்டுருக்கேன். தீயை வந்து நமக்கு மிதமான சூட்லேயே வைங்க, ரொம்ப க இது பண்ண வேண்டாம். அதுக்கு நான் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லெண்ணெய் விடுறேன். ஒரு இரநூறு மில்லி இருக்கும். இதுக்கு வந்து அளவெல்லாம் கிடையாது, நம்ம நம்ம இதுதான். இப்போ விட்டு நம்ம நல்லா காய்ச்சுவோம். அதாவது அந்த பீட்ரூட் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரணும். சிம்மில் வச்சே தீயை அதிகமாக வச்சிங்கனாக்கா கரிஞ்சு போயிடும். இப்படி வச்சே நம்ம காய்ச்சுவோம். நீங்கள் கொஞ்சம் தான் எண்ணெய் இருக்குது, அதையும் விட்டுறேன் நான். அப்படி இதிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சுன்னு இருக்குது. நுரையெல்லாம் அடங்கணும். அதோட ஈரப்பதம் போச்சுனாக்கா நம்ம நுரையெல்லாம் அடங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சுருப்போம். வச்சுருந்து மறுநாள் தான் எடுத்து அப்புறம், ஏன்னா நம்ம இரும்பு சட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லது, அதில் அயன் சத்தும் சேரும். நான் இரும்பு சட்டி தான் போட்டிருக்கேன் நான். இன்றைக்கி காய்ச்சி எடுத்து அப்படியே ஆற வச்சோம்னாக்கா, அப்படி இன்றைக்கி நைட் ஃபுல்லாக விட்டோம்னாக்கா நாளைக்கு காலம்பரை எடுத்து நம்ம அதை வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போது நல்லா ஓசையெல்லாம் அடங்கிடுத்து. இப்போ வந்து நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு அப்படியே வச்சுருவோம். இன்றைக்கி நைட் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு எடுத்து நம்ம வடிகட்டி காமிக்கிறேன். இப்போது எண்ணெயை வடிகட்டியாச்சு. இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம டெய்லி தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தோம்னாக்கா தலைமுடி கொட்டாது, நல்லா கருகருன்னு நல்லா வளர ஆரம்பிக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். வடிகட்டின சக்கையை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை நம்ம முகத்தில் கை காலில் நம்ம தடவிட்டு நம்ம தினம் குளிக்கிற மாதிரி தடவிட்டு குளித்தோம்னாக்கா நல்லா முகமும் நல்லா ப பளிச்சுன்னு இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.